மாநாடு முடிந்து ஒரே மாதத்தில் களத்தை தவறவிட்ட தவெக, கரைந்து போன கட்சி, தேர்தல் நெருக்கத்தில் சுறுசுறுப்பு இல்லாமல் சோர்வடைந்து கிடக்கும் தொண்டர்கள். உங்க எல்லாருக்கும் தெரியும், மாநாடு நடந்து முடிந்து விட்ட பிறகு விஜய் அவர்கள் புஸ்ஸி ஆனந்த் கிட்ட சொல்லி கட்சிக்கு உறுப்பினர்களை வேகமாக சேர்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இணையதளம் மூலமாக சேர்த்து விடுங்கள் அப்படின்னு சொன்னாரு. எப்படியா இருந்தாலும் சரி 1.5 கோடிக்கும் மேற்பட்டவர்கள் சேர்த்து விட வேண்டும் அப்படின்னு விஜய் அவர்கள் நினைச்சாரு. நினைச்ச மாதிரியே இணையதளம் மூலமாக தவெகவில் தொண்டர்கள் நிறைய பேரும் இணைந்தார்கள். ஒரு தருணத்தில் இணையதளமே முடங்கி போய்விட்டது. ஆனால் அதற்கு பிறகு யார் இணையறாங்க யார் இணையல அப்படின்னு தெரியவும் இல்லை. கொஞ்ச நாளைக்கு முன்பாக தவெகவில் 1 கோடி பேர் சேர்ந்து விட்டார்கள்னு சொன்னாங்க. ஆனால் அந்த செய்தி வந்து 20 நாள் ஆச்சு, இன்னும் எவ்வளோ பேர் சேர்ந்துருக்கிறாங்க என்ற விஷயமானது தெரியவே இல்லை. தமிழகத்தில் ஏகப்பட்ட விஷயங்கள் நடந்திருக்கிறது. அதை பற்றி விஜய் அவர்கள் கண்டுகொண்டாரா இல்லையா, அதற்கு என்ன எதிர்வினையாற்றினார், இல்லை எதை ஆதரிச்சாரு, எந்த கருத்துக்கு பதில் சொல்லியிருக்கிறார், எந்த கருத்துக்கு பதில் சொல்லவில்லை. ஏன்னா அரசியல் களம் என்பது முள்ளு மேல நடக்கிற மாதிரி ரொம்ப கவனமாக நடந்து கொண்டே இருக்க வேண்டும். கூட வர்றவங்களையும் பாதுகாப்பாக அழைச்சிக்கிட்டு போய்கிட்டே இருக்கணும். அப்படி இல்லை என்றால் நாம பாதிப்படைந்து விடுவோம், முன்னேற முடியாது, முடங்கி விடுவோம். ஆனால் அரசியல் களத்தில் இணையதளத்தில் மட்டுமே வந்து தவெக செயல்படுவதாக ஒரு குற்றச்சாட்டு இருக்கிறது. அரசியல் களத்தில் நேரடி போராட்டத்துக்கு விஜய் அவர்கள் வரல அப்படின்றதும், பல விஷயங்களுக்கு நேரடியாக கருத்து தெரிவிக்கல அப்படின்றதும், இங்க விஜய் கட்சி மாநாடு நடத்தி ஒரே மாதத்துல களத்தை தவற விட்டு களத்தை வேற ஒருத்தருக்கு தாரை வார்த்து விட்டது அப்படின்னு சொல்றாங்க. அதனால தொண்டர்களுடைய சுறுசுறுப்பு மழுங்கி போய் இருக்கிறது. அதனால் கட்சி இருக்கா இல்லை காணாம போச்சா கரைஞ்சு போச்சா என்றே தெரியலையே என்று சொல்லுகின்ற அளவுக்கு தான் தவெக இன்னைக்கு அரசியல் களத்தில் பேசப்படுகிறது. மாநாடு முடிந்த பிறகு தவெகவை மக்களிடையே கொண்டு போய் சேர்த்தது விஜயா அல்லது நாம் தமிழர் கட்சியா என்று பார்க்கின்ற போது விஜயை விமர்சித்து நாம் தமிழர் கட்சி தான் வந்து தவெகவை மக்களிடையே கொண்டு போய் சேர்த்தது. இதை புரிந்து கொண்ட சீமான் இனி விஜயை பற்றியும் பேச வேண்டாம், அவங்க கட்சியும் பற்றியும் பேச வேண்டாம், நம்ம கட்சியை எப்படி பலப்படுத்துவது, நம்மளுக்கு ஆதரவாளர்களை நாம் எப்படி தக்க வைத்துக் கொள்வது, அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு நாம் தமிழர் கட்சியை கண்டுக்காத விஜய நாம் தமிழர் கட்சியும் கண்டுக்கவே இல்லைங்க. அதனால இன்னைக்கு தவெக தமிழ்நாட்டில் இருக்கா இல்லை என்பது கூட தெரியவே இல்லை. சரி, அப்படி என்ன மாநாட்டுக்கு பிறகு தமிழக அரசியல் களத்தில் ஏகப்பட்டவை நடந்து போய்விட்டது, எதை கண்டுக்கல விஜய் அப்படின்னு ஒவ்வொன்றா பார்க்கலாமா?
மாநாடு நடந்து முடிந்தது. அந்த மாநாட்டுக்கு வந்தவங்க சில பேர் உயிரிழந்து விட்டார்கள். அப்படி உயிரிழந்தவங்களுக்கு இரங்கல் கூட தெரிவிக்கல அப்படின்னு சர்ச்சையாச்சு. பிறகு இரங்கல் தெரிவிக்கப்பட்டது. அவங்களுக்கு ஏதாவது இழப்பீடு கொடுத்தாங்களா அப்படின்னு கேட்டாங்க. இழப்பீடும் கொடுக்கப்பட்டது மாநாடு முடிந்து 1.5 மாதம் கழித்து. சரி, அந்த குடும்பங்களுடைய நிலைக்கு ஏற்ப விஜய் அவர்கள் நேரடியாக நிவாரணம் வழங்கினதாக செய்திகள் வந்திருக்கிறது. ஆனால் ஊடகங்களில் அந்த செய்தி வரல. ஏப்பா, திமுக செய்தியை தவிர இங்க இருக்கின்ற ஊடகங்கள் வேற யாருடைய செய்தியும் பெருசா பேசாது. அதற்கு பிறகு மாநாட்டுக்கு இடம் கொடுத்தாங்க இல்லையா, அவங்கள கூப்பிட்டு கௌரவித்தாரு, பரிசளித்தாரு. அப்படி பரிசளிப்பது முதல் மாநாடாக இருப்பதனால சென்டிமெண்டா கொடுத்துருக்கலாம், சக்சஸ் ஆச்சு என்பதனால. தொடர்ச்சியாக மாநாடுகள் போடுகின்ற போது இப்படியே கூப்பிட்டு எல்லாருக்கும் அவரு நினைவு பரிசு கொடுக்க முடியுமா, விருந்து வைக்க முடியுமா? அதிமுக திமுக ஆரம்ப காலகட்டத்தில் இப்படிதான் செஞ்சாங்க, அவங்களும் கைவிட்டுட்டாங்க. ஆனா விக்கிரவாண்டியில மாநாடு நடந்தது. அந்த மாநாட்டுக்கு நிலம் கொடுத்தவங்களுக்கு நினைவு பரிசு கொடுத்ததுல ஒரு அரசியல் இருக்கத்தான் செய்யுது அப்படின்னு சொல்றாங்க. வெட்டப்படுகின்ற ஒவ்வொரு காய்க்கும் பின்னாடியும் ஒரு காரணம் இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது விக்கிரவாண்டியில விஜய் அவர்கள் நிற்கலாம். அதனால தான் விக்கிரவாண்டி குறிவைத்தே வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விஷயத்தையும் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. விக்கிரவாண்டி தொகுதியும் சின்னது இல்லையா, அதனால விக்கிரவாண்டியிலே விஜயகாந்த் போன்று நாமளும் அந்த பகுதியிலே வெற்றி பெற்று நாம் சட்டமன்றத்துக்கு வருவோம் அப்படின்னு களத்தை தயார் பண்றாங்க அப்படின்னு சொல்றாங்க. விக்கிரவாண்டியை குறி வைக்கலாம், ஆனா விஜய் கட்சி தமிழ்நாடு முழுவதும் வெற்றி பெறணும் இல்லையா? அதுக்காக என்ன பண்ணாரு, இந்த மாநாடு முடிந்த பிறகு விநாயகர் சதுர்த்தி போச்சு, வாழ்த்து சொல்லவே இல்லை. மிகப்பெரிய விஷயமாக விஸ்வரூபம் எடுத்தது பாஜக எதிர்ப்பு காரணமாக. என்ன திமுகவே மாறிட்டீங்களா? திமுக என்ற ஒரு கட்சி இருக்கின்ற போது விஜய் கட்சியும் எதற்காக திமுக மாதிரியே வரணும், ஏன் விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து தெரிவிக்கல அப்படின்னு கேட்டாங்க. விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து தெரிவிக்காத விஜய் அவர்கள் பிறகு தீபாவளிக்கு வாழ்த்து தெரிவித்தார். அதற்கு பிறகு வந்தது தமிழ்நாடு நாள், மொழிவாரியாக மாநிலங்கள் பிரிக்கப்பட்டது. அதற்கு நம்ம விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் வாழ்த்து தெரிவித்தாரு. சங்கரலிங்கனார் அவருடைய புகழை போற்றுவோம் என்று சொல்லியிருந்தார். ஆனால் விஜய் அவர்கள் தமிழ்நாடு நாளை பற்றி பேசுகின்ற பொழுது நாம் தமிழர் கட்சி போன்று ஒரு பொதுக்கூட்டத்தை போட்டிருக்கணும். ஏன்னா இப்போதான் கட்சி தொடங்கியிருக்கிறாரு, தொண்டர்கள் சுறுசுறுப்பாக வச்சிருக்கணும். வருமனே வந்து பார்த்தீங்கன்னா ட்விட்டரில் ஒரு வாழ்த்து மட்டும் போட்டு விட்டு போவதனால தொண்டர்களுக்கு வேலை இல்லாமல் போகுது இல்லையா? என்ன இணையதளத்தில் உட்காந்திங்கன்னு அந்த ட்விட்டர் போட்டதை ஷேர் பண்ணிக்கிட்டே இருக்கணுமா, இல்லை ரீட்வீட் பண்ணிக்கிட்டே இருக்கணுமா? அதுதான் அரசியலே என்ன? சரி, அதற்கு பிறகு பல அரசியல் கட்சி தலைவர்கள் பல ஆளுமைகளுடைய பிறந்தநாள் வந்தது. அந்த பிறந்தநாள் யாருடைய பிறந்த நாளுக்கும் வாழ்த்து தெரிவிக்கவே இல்லை. குறிப்பாக சொல்ல போனோம்னா நம்ம முத்துராமலிங்க தேவரையாவுடைய குரு பூஜை வந்தது, அதுக்கு வாழ்த்து தெரிவித்தார். ஆனால் ஜெயலலிதா மாதிரியே வந்து விஜய் அவர்களும் வீட்டிலேயே ஒரு படத்தை வச்சு வணங்கிவிட்டு அப்படியே சென்று விட்டார். விஜய் அவர்கள்லாம் இந்த மாதிரி நிகழ்வுக்கு வெளியே வரணும், அப்போதான் தொண்டர்கள் சுறுசுறுப்படைவார்கள். வீட்டிலேயே வந்து மலரஞ்சலி செலுத்திட்டு அவர் அப்படியே போய் விட்டார்னு வச்சுக்கோங்களேன். கமலஹாசன் அவருக்கு பிறந்தநாள் விழா வந்தது. ஆனால் கமலஹாசன் அவர்களுக்கு வாழ்த்து தெரிவிக்கவே இல்லை. ஆனால் பாருங்க, கமலஹாசன் அவர்களை தெய்வம் என்று கொண்டாடிய தெய்வம் தெய்வம் என்று கூப்பிட்ட டெல்லி கணேஷ் அவர்கள் இறந்து விட்டார். ஆனால் அவருக்கு இரங்கல் தெரிவித்தாருங்க. சீமான் தான் விஜய் அவர்களை பயங்கரமா தாக்கி பேசினார். ஆனா அந்த சீமானுக்கு பிறந்த நாள் வாழ்த்து தெரிவித்தார். சீமானும் தமிழர் தான், கமலஹாசனும் தமிழர் தான். ஆனால் கமலஹாசனுக்கு வாழ்த்து தெரிவிக்கல, கவனிக்க வேண்டியதாக இருக்கிறது. அதற்கு பிறகு வந்து மருத்துவமனையிலே மருத்துவர் தாக்கப்பட்டார். ஆனால் விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் சட்ட ஒழுங்கு சரியில்லை என்று சொல்லிப்புட்டு தன் ட்வீட்டோடு முடிச்சுக்கிட்டாரு. அதை வைத்து எந்த அரசியலும் செய்யவே இல்லை. சிறு சிறு சந்தர்ப்பங்கள் எப்போதோ ஒரு முறைதான் கிடைக்கும். சில விஷயங்களை ஊடகங்கள் எப்போதோ ஒரு முறைதான் பேசும். அப்படி மருத்துவர் குத்தப்பட்ட விஷயம் ஊடகம் பெரிதாக பேசியது. புதிதாக அரசியல் களத்துக்கு வந்த விஜய் அவர்கள் அதை கையில் எடுத்திருக்கலாம். குறைந்தபட்சம் எல்லா கட்சிகளும் டாக்டரை போய் சந்திச்சாங்க, அந்த மாதிரி விஜய் அவர்களும் போய் சந்தித்திருக்கலாம். ஆனால் அவரு டாக்டரை நேரடியாக போய் சந்திக்கவில்லை. ஒரு அறிக்கை மட்டும் வெளியிட்டுட்டு சட்ட ஒழுங்கு சரியில்லை என்று சொல்லிவிட்டு அப்படியே விட்டுட்டாரு. அதற்கு பிறகு குழந்தைகள் தின வாழ்த்து மீண்டும் அதே மாதிரி தான், பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, குழந்தைகளுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லிவிட்டு குழந்தைகள் தின வாழ்த்துல திமுக அரசாங்கத்தை சார்றோம் என்று சொல்லிட்டு இணையதளத்தை பதிவிட்டு விட்டு அப்படியே போயிட்டாருங்க. அதுக்கப்புறம் எல்லாம் நடந்து முடிந்த பிறகு மகாராஷ்டிரா தேர்தல் வெற்றி, ஜார்க்கண்ட் தேர்தல் வெற்றி மற்றும் பிரியங்கா காந்தி அவர்களுடைய தேர்தல் வெற்றி, இதை பற்றி ஒரு அரசியல் தலைவராக என்ன கருத்தை தெரிவித்தார்? இப்ப பாஜக காரங்களை பொறுத்த வரைக்கும் மகாராஷ்டிரா வெற்றியை மிக பெரிதாக கொண்டாடினார்கள். ஏன்னா பாஜக தொடர்ந்து வெற்றி பெறுகின்ற கட்சி என்ற இமேஜானது மக்கள் மத்தியிலே இருந்தால்தான் மக்கள் பாஜக மீது நம்பிக்கை வைப்பாங்க. அது 2026 சட்டமன்ற தேர்தலையும் வந்து பார்த்தீங்கன்னா பாஜகவுக்கு கை கொடுக்கும். அதனால சின்ன வெற்றியோ பெரிய வெற்றியோ அந்த வெற்றியை பெரிய வெற்றியாக கொண்டாடி மக்களிடையே கொண்டு போய் சேர்ப்பாங்க. ஆனால் ஒரு எதிர்கட்சியாக இருந்து ஏதாவது கருத்து தெரிவித்திருக்கணும். ஆடா போர்ஜரியா நடந்ததுப்பா, இல்லப்பா மக்களுடைய தீர்ப்பை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம்பா. மகாராஷ்டிரா ஜார்க்கண்ட் பிரியங்கா வெற்றியை பொறுத்த வரைக்கும் அரசியல் களத்தில் என்ன மாதிரி தாக்கத்தை ஏற்படுத்த போகுது அப்படியாவது சொல்லியிருக்க வேண்டும். ஏன்னா விஜய் பற்றி ஊடகங்கள் பேசிக்கொண்டே இருக்க வேண்டும். இணையதளத்தில் கூட இதை பற்றி கருத்து போடவே இல்லை. அது மட்டும் கிடையாது, அதானி விஷயமானது எவ்வளோ பெருசாக பேசப்பட்டது. அதானி விஷயத்தில் நம்முடைய விஜயுடைய நிலைப்பாடு என்னங்க? கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்களேன். ஒரு பக்கம் திமுக தனக்கு பிரச்சனை வந்துடுமோ அப்படின்னு அதானி விஷயத்தை பேசலனா கூட மணிப்பூர் விஷயத்தை பற்றி பேசிச்சு. ஆனால் விஜய் அவர்கள் மணிப்பூர் விஷயம் பற்றியும் பேசல, அதானி விஷயம் பற்றியும் பேசல. திமுகவை அழித்தே தீருவேன், அதை ஆட்சி கட்டிலிருந்து இறக்கிட்டு நான் தான் ஆட்சி ஏற போறேன் அப்படின்னு சொல்லும் பொழுது இப்போ விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மணிப்பூர் விஷயத்தை பற்றியும் அதானி விஷயத்தை பற்றியும் பேசியிருக்க வேண்டும். அதானிக்கும் திமுகவுக்கும் தொடர்பு இருக்குது அப்படின்னு டாக்டர் ராமதாஸ் கூட பேசுறாரு. ஆனா விஜய் அவர்கள் அதை கோட்டை விட்டுட்டார் என்று நினைக்கின்ற பொழுது அவருடைய கருத்து என்ன என்று தெரியாம அவங்க தொண்டர்கள் தவிக்கிறாங்க பாருங்க. அந்த தவிப்பெல்லாம் வந்து 1.5 மாதத்துக்குள்ளாகவே களத்தை தவற விட்டு கட்சியும் கரைச்சிட்டாரோ என்ற ஒரு எண்ணம் நமக்குள்ள இருக்குதுங்க. இசைவாணி மேட்ரு பாஜகவும் சரி இந்து ஆதரவாளர்களும் சரி வச்சு செய்கிறாங்க. இது தொடர்பாக விஜயுடைய கருத்து என்ன? எனக்கு தெரிந்து திமுகவிலிருந்து, நாம் தமிழர் கட்சியிலிருந்து, அதிமுகவிலிருந்து இதற்கு எதிர்வினை ஆற்றிவிட்டார்கள். என்ன எதிர்வினை அப்படின்னும் போது திமுக இசைவாணி மீது நடவடிக்கை எடுக்கவே இல்லை. நம்ம அமைச்சர் சட்டப்படி நடவடிக்கை எடுப்போம், சட்ட வல்லுநருடன் ஆலோசிச்சுட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொன்னார். இசைவாணி செய்தது சரியா தவறா அப்படின்னு தொல் திருமாவளவன் அவர்களோட கருத்து தெரிவித்து விட்டார். நாம் தமிழர் கட்சியில வந்து ஏயா ஐயப்பனை இசைவாணி மட்டுமா அவமதிச்சாங்க, எத்தனை பேர் அவமதித்திருக்காங்க தெரியுமா அப்படின்னு சொல்லிவிட்டு இதெல்லாம் பெண்ணடிமைத்தனத்தை பற்றி பாடின பாட்டியா கடந்து போங்கயா அப்படின்னு நாம் தமிழர் கட்சி கூட எதிர்வினை ஆற்றி விட்டது இசைவாணி மேட்டர்ல. ஆனா நம்ம விஜயை பொறுத்த வரைக்கும் இந்த இசைவாணி மேட்டர் தொடர்பாக எந்த கருத்தும் தெரிவிக்கவே இல்லை. அது மட்டும் இல்லை, அதிமுக கூட்டணி தொடர்பாக ஒரு ஊடகமானது செய்தி வெளியிட்டது, தினமலர் தான் வெளியிட்டது. ஆனால் புஸ்ஸி ஆனந்த் அவர்களை பொறுத்த வரைக்கும் தினமலருக்கு செய்தி சொன்னார். அந்த நாளேட்டு செய்திக்கு மறுப்பு தெரிவித்தார். ஆனால் அதிமுக கூட்டணி இருக்கா இல்லையா, அதிமுக என்ன சொல்லுது, நாங்கள் என்ன சொல்றோம் என்று தொடர்பாக தெளிவான எந்த ஒரு விவரமும் இல்லை. ஊடக செய்திக்கு தான் மறுப்பு தெரிவித்தார் விஜய். இப்படி ஊடக செய்திக்கு மட்டும் மறுப்பு தெரிவித்ததுனால இன்னும் கூட ஊடகத்தில் அதிமுக தவெக கூட்டணி வருவதற்கான வாய்ப்பு இருக்குது, பாஜக தவெக கூட்டணி வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. பாஜகவை நேரடியாக விமர்சிக்கவே இல்லை விஜய் அப்படின்னு பேசுறாங்க. இப்படி பேசுறதுக்கு விஜய் அவர்கள் என்ன மாதிரியான எதிர்வினை ஆற்றியிருக்கின்றார், இந்த ஊகங்களுக்கெல்லாம் எப்படி முடிவு கட்ட போறான்னு தெரியாம அவங்க கட்சிக்காரங்க எங்க கட்சி தனித்து நிற்க போது எங்க தலைமையில தான் கூட்டணி அப்படின்னு வலுவா சொல்றதா, இல்ல அதிமுக விமர்சிக்காம இருக்கின்ற விஜய் நாமளும் அதிமுக விமர்சிக்க கூடாது என்று அப்படியே கடந்து போறதா, பாஜக பேரை வெளியே சொல்லாம அப்படியே வந்து ஒன்றிய அரசு மட்டும் என்று சொல்லிவிட்டு ரெண்டாவது கருத்துரிமையிலிருந்து மற்ற எல்லா உரிமைகளும் பறிக்கிறது, பாஜக பாசிசம் என்றால் திமுக என்ன பாயாசமா என்று சொல்லுகின்ற போது பாஜக என்ற ஒரு வார்த்தை மட்டுமே பயன்படுத்தின விஜய் அவர்களுடைய நடவடிக்கை தொண்டர்களுக்கு குழப்பத்தை ஏற்படுத்தாது. அதனால பாஜக அதிமுக தொடர்பாக விஜய் அவர்கள் என்ன கொள்கை வச்சிருக்கிறாரு அப்படின்னு தெளிவா தெரியாம அவங்க தொண்டர்கள் தள்ளாடுகின்றார்கள்.
அது மட்டும் கிடையாது, டெல்டா மண்டலம் பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவிக்கப்பட்டது. ஆனால் திடீர்னு மத்திய அரசாங்கமானது எந்த அரசாங்கத்திடம் இருந்தும் வேளாண் மண்டலமாக அறிவிப்பதற்கான எந்த விதமான கோரிக்கையும் வரல அப்படின்னு சொன்ன பிறகு எல்லா தலைவர்களும் எதிர்வினையாற்றினார்கள். அதிமுக பெரிய விளக்கமே அளித்தது. மத்திய அரசாங்கத்தினுடைய ஒப்புதல் தேவையில்லை, மாநில அரசாங்கமே அறிவித்தா போதும். ஏன்னா நிலம் கொடுப்பதா இருந்தாலும் நிலம் எடுப்பதா இருந்தாலும் மாநில அரசாங்கத்தின் அதிகாரத்துக்கு உட்பட்டது. எந்த நிலத்தை எடுக்கணும் எந்த நிலத்தை கொடுக்கணும் என்பதெல்லாம் மாநில அரசாங்கமே முடிவு பண்ணலாம். எந்த நிலத்தை எதுக்கு பயன்படுத்த வேண்டும் என்று மாநில அரசாங்கங்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா முடிவு செய்யும். அதனால காவிரி டெல்டா பகுதியை வேளாண் மண்டலமாக அறிவித்ததுக்கு மத்திய அரசாங்கத்துடைய ஒப்புதல் தேவையில்லை என்று அதிமுக விளக்கம் அளித்தது. இது தொடர்பாக விஜய் அவர்களுடைய எண்ணமும் இல்லை, விஜய் அவர்கள் டெல்டா மண்டலம் தொடர்பாக என்ன கருத்து தெரிவித்தார் என்று தேடி பார்க்கின்ற போது ஒன்றும் நமக்கு கிடைக்கவே இல்லை. ரெண்டாவது, அம்பேத்கர் தன்னுடைய வழிகாட்டி என்று சொல்லியிருக்கின்றார். அந்த அம்பேத்கர் வகுத்தளித்த இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் 75ஆம் ஆண்டு விழா கொண்டாடப்பட்டது. எல்லா கட்சிகளும் வந்து தன்னுடைய இணையதளத்தில் இந்த அரசியலமைப்பு சட்ட விழாவை சிறப்பாக சிலாகித்து போட்டிருந்தார்கள். ஆனால் விஜய் அவர்கள் அதை பற்றி ஏதாவது போட்டிருப்பாரு என்று நினைச்சேன். ஆனால் அதை பற்றி எதுவும் போடவே இல்லை. அம்பேத்கருக்கு பெருமை சேர்க்கக்கூடிய இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் 75வது வைர விழா தொடர்பாக எதுவுமே தெரிவிக்காதது ஏமாற்றம் என்றே சொல்லலாம். இப்போ டெல்டாவை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட 2000 ஏக்கருக்கு மேலாக மழையினால் சேதமடைந்திருக்கிறது பயிர்கள். நேற்று கூட நம்முடைய விவசாயத்துறை அமைச்சர் MRK Panneerselvam அவர்கள் போய் பார்வையிட்டு விட்டு வந்து 1350 ஏக்கரா நீரில் மூழ்கி இருக்கிறது, உரிய இழப்பீடு தருவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எல்லா கட்சிகளும் மழையால் சேதமடைந்த எல்லா பொருட்களுக்கும் எல்லாருக்கும் நிவாரணம் அளிக்க வேண்டும் என்று கோரிக்கை வைக்கின்ற பொழுது இந்த மழை தொடர்பாக முன்னெச்சரிக்கை திமுக அரசாங்கம் நல்லா எடுத்திருக்குதா இல்லையா? இல்லை பயிர்கள் பாதிப்புக்கு திமுக அரசாங்கம் என்ன நடவடிக்கை எடுக்கணும்? எது தொடர்பாகவும் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் அவர்கள் கருத்து தெரிவிக்கவே இல்லை. அப்புறம் மக்கள் எப்படி ஞாபகம் வச்சிருப்பாங்க? ஒருவேளை திமுக ஆட்சிக்கு வந்த உடனே மக்களை மறந்துடும். கடைசியில் வாக்குக்கு 1000 2000 கொடுத்து வெற்றி பெற்றுவிடும். கடைசி நேர கவனிப்பானது வாக்கா மாறும் என்று ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய பல முறை ஆண்ட கட்சி திமுக அமைதியாக இருக்கலாம். கட்சி பேரை அறிவித்து விட்டு அப்படியே ஷூட்டிங் போயிட்டார் விஜய். அதே மாதிரி இப்போதும் மாநாடு நடத்தி விட்டு உறுப்பினர்களை சேருங்கப்பா அப்படின்னு சொல்லிவிட்டு மீண்டும் ஷூட்டிங்க்கு சென்றது. மாநாடு நடத்தி ஒரே மாதத்துல களத்தை வேற ஒருத்தருக்கு விட்டு கொடுத்து விட்டாரோ, கரைந்து போய் விட்டதா கட்சி? உங்க கருத்தை சொல்லுங்க. நன்றி நண்பர்களே.